ஹாய் செல்லக்குட்டீஸ், 2025 Tamil சீரியலில் அதிகமாக பிரபலமடைந்து தமிழக மக்கள் மனதில் இருக்கக்கூடிய டாப் 5 சீரியல் hero யார் யார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து அவங்களோட ஹேண்ட்ஸம் வச்சோ இல்லை ஐஸ்கிரீம் பாயோ சாக்லேட் பாயோ நாம் வந்து பார்க்க போகிறதில்ல. சீரியல் அந்த கேரக்டர் மூலமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் அண்ட் அதர் ஆடியன்ஸ்னு எல்லா ஆடியன்ஸுமே கவர் பண்ணி இருக்கக்கூடிய அந்த டாப் 5 பிரபலங்கள் யார் யார் அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறது 3 பேர். ஒருத்தர் சன் டிவி சிங்கப்பெண்ணே சீரியலின் hero, one of the hero Anbu. இன்னொருத்தர் விஜய் டிவி சிறகடிக்க ஆசை சீரியலின் hero முத்து. இன்னொருத்தர் சன் டிவி மருமகள் சீரியலின் hero ராகுல் ரவி. ஸோ இவங்க 3 பேர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது இடத்த ஷேர் பண்ணுறாங்க. அண்ட் இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல இருக்கிறது விஜய் டிவி மகாநதி சீரியலோட சுவாமிநாதன். இவர் விஜய் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நிறைய மக்கள் மனதில் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா chocolate boy and handsome boy இந்த லிஸ்ட்டில் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்காரு. அதுவும் இல்லாமல் மக்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் hero அப்படிங்கிற லிஸ்ட்லேயும் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்து இருக்கார். பட் ஃபேமிலி ஆடியன்ஸ் இது எல்லாத்தையும் சேர்த்து வரும்போது இவருக்கு நாலாவது இடம் தான் கிடச்சிருக்கு. அண்ட் இந்த லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸ் இருக்கிறது சன் டிவி சிங்கப்பெண்ணே சீரியலின் hero மகேஷ். இவரும் வந்து ஃபஸ்ட்டு வந்த ஃபஸ்ட்டு சீரியலே இந்த மகேஷ் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் வந்து நிறைய மக்கள் வந்து மெயினாக வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து மனதில் வந்து இவர் வந்து ஒரு நல்ல இடத்த வந்து இடம் பிடிச்சிட்டாரு. அண்ட் இந்த லிஸ்ட்டில் செகண்ட் பிளேஸில் இருக்கிறது ஜீ tamil கார்த்திகை தீபம் சீரியலோட கார்த்திக் ராஜ். இவருக்கு வந்து ஆல்ரெடி இந்த செம்பருத்தி சீரியல் மூலமாகவே ரொம்ப பிரபலம் அடைஞ்சிட்டாரு. ஸோ அதன் மூலமாகவே இவருக்கு இருக்கிற ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னுமே கார்த்திகை தீபம் சீரியலில் வந்து இன்க்ரீஸ் ஆகி இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு இடத்துல வந்து கார்த்திக் ராஜ் வந்து இருக்கார். அண்ட் ஃபைனலாக இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்துல இருக்கிறது சன் டிவி 3 முடிச்சு சீரியலின் நியாஸ், அதாவது சூர்யா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் இவர் வந்து முதல் சீரியலையே தமிழக மக்கள் மனதில் வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு இடத்த பிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஸோ இப்போதைக்கு நியாஸ், அதாவது சூர்யா தான் நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து நம்பர் 1 Tamil serial ஆக்டராக வந்து பார்த்திங்கன்னா இருக்கார். ஸோ இதில் உங்களுக்கு எந்த சீரியல் ஆக்டர் இதுலேயோ இல்லை மற்றதுலையோ Tamil serial ஹீரோக்களில் வந்து யார் உங்களுக்கு வந்து முதல் முதல் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கக்கூடிய அந்த hero யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.